Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஜெய்விகா அண்ட் ஜெய்ஷிகா. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கும் யார் விஷ் பண்ண போறாங்க ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக விஷ் பண்ண போறது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேத்துக்கும் விஷ் பண்ணாங்க. ஸோ இந்த ரெண்டு குட்டிக்கும் என்னோட சார்பாகவும் ரொம்ப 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 ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஸோ ஹாப்பி பர்த்டே குட்டீஸ். நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு சோலைராஜ் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க மனைவி திருமதி பிரியதர்ஷினி அவர்கள் சார்பாகவும் மற்றும் அம்மா அப்பா சார்பாக மற்றும் கலைநாய கலை குழுவினர்கள் சார்பாகவும் மற்றும் ஸ்ரீரங்கம் யோகி பிரதர் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு ரவிக்குமார் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு யார் விஷ் பண்ண போறாங்க ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அப்படின்னு ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க மகன் தன்ஷித் மற்றும் அவங்க மகள் தமிழ் செல்வி சுவாதி அவர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா விக்கி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு யார் விஷ் பண்ண போறாங்க ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க மாமா திரு குணசேகரன் அவர்கள் சார்பாகவும் அத்தை திருமதி அமுதா அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க மனைவி திருமதி பாரதி அவர்கள் சார்பாக என்றும் நட்புடன் பரணி நிர்மல் ராஜ் சந்தோஷ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா வனிதா அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு யார் விஷ் பண்ண போறாங்க ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா அவங்க பெஸ்ட் நண்பன் சரத் வந்து பார்த்தீங்கன்னா வனிதா அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்க வந்து நம்மளுக்கு என்ன ஷேர் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு எங்கள் அம்மா அப்பாக்கு அப்புறம் ரொம்ப பாசமாக ரொம்ப கேரிங்காக பார்த்துக்கிற ஒரே ஒரு நல்ல நண்பர் யாருன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வனிதா மட்டும்தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ வனிதா அவர்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சாய் சர்வேஷ் இவர் வந்து மணி நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஸ்ரீ சர்வேஷ் இவர் வந்து மணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு யார் விஷ் பண்ண போறாங்க அப்படின்னா அவங்க மாமா திரு சுவாமிநாதன் அவர்கள் சார்பாகவும் மற்றும் அம்மா அப்பா திரு சரவணன் திருமதி நித்யா அவர்கள் சார்பாகவும் திரு விமல் சங்கர் அவர்கள் சார்பாக திருமதி சிவகாமி அவர்கள் சார்பாக மற்றும் தாத்தா அம்மாச்சி பெரியம்மா பெரியப்பா அத்தை மாமா அண்ட் அரவிந்த் நித்யா சரவணன் அவர்கள் சார்பாக மற்றும் அன்பில் இனிய சிவ சஞ்சனா மற்றும் ஹரிருத்ரா மற்றும் கிருத்திக் விஷாகன் மற்றும் பாசமுடன் கவிதா சரவணன் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா தங்க ரத்தினம் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணின்னு ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது PS Ramaraj, T Somu, S Muthu வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா பாலா அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது அம்மா அப்பா அண்ணின்னு ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா பிரியா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அவங்க கணவர் சிஸ்டர் அண்ணின்னு ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது சிவகுமார் உமாஸ்ரீ வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா கார்த்திக். சிவரந்த பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது பாளையக்காரை நண்பர்கள் அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஸ்ரீரங்கம் மருது பிரதர்ஸ் அண்ட் பவுசர்ஸ் டீம்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா நைனிகா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணின்னு ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது மாமா அத்தை வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ உங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஜெஃப்ரின் ஜோஸ். ஸோ இவர் வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றதா அண்ணன் ஜோஷ்வின் சார்பாகவும் மற்றும் அப்பா திரு சாக்ரடீஸ் அவர்கள் சார்பாக மற்றும் அம்மா திருமதி பிரிசிலா அவர்கள் சார்பாக மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க மாமன்கள், சித்திகள் மற்றும் அம்மாச்சிகள், தாத்தாக்கள் மற்றும் ஆயாக்கள் அண்ட் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜோஸ்க்கு வந்து பண்ணாங்க. ஸோ ஜோஸ் குட்டிக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா தர்ஷன். சிவரந்த மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. சிவருக்கு விஷ் பண்றது ஹரி, லோகேஷ், நிரஞ்சன், காவியா அண்ட் சுஷ்மா மற்றும் யுவ கார்த்திகேயன் அண்ட் சமிக்தா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ எங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாஸ்ரீ. ஸோ இவங்க வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அண்ட் அம்மா அப்பா அண்ணின்னு ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க மாமா திரு சங்கர், அத்தை திருமதி மீனா மற்றும் யாமினி தருண் ராஜ் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா விஷ்ணு. ஸோ இவர் வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ற தாத்தா திரு மாணிக்கம், ஆயா திருமதி செல்வம், அம்மா திருமதி சோபனா, அப்பா திரு பிரகாஷ், பெரியப்பா திரு தினேஷ், பெரியம்மா திருமதி சஹானா மற்றும் அக்கா ஹாஷினி மற்றும் அண்ணன் கார்த்திக் அண்ட் மாமா கௌதம், தினேஷ், நவீன்குமார் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு அர்ஜுனன் அண்ணன் அவர்கள் மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு எல்லாம் விஷ் பண்ண போறாங்க அப்படின்னா அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணன் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஜெயபால், மணிமேகலை, ரியாஸ்ரீ மற்றும் யாழிசாய் மற்றும் ஆல் உடையாளிப்பட்டி நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா முகமது ஜாகிப். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அண்ட் அப்பா திரு சையத் இப்ராஹிம், அம்மா திருமதி நசீமா அண்ட் தாத்தா திரு அப்துல் ரஹீம், பாட்டி திருமதி ஜகிரா பிபி மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அக்பர் அலி ரசி, அப்துல் ரஹ்மான் மற்றும் அன்சாரி பாபு அவர்கள் சார்பாக மற்றும் சிஸ்டர் சஹானா, ஆலியா மற்றும் அஃப்சியா அண்ட் ஆனஸ் யூசிப் அண்ட் யூனோஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.